இந்த விவாத அரங்கில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருக்குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீஸ்கள், திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு முரணாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரினால் பல செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது திருக்குர்ஆனுக்கு எதிராக அமைந்திருப்பதின் காரணத்தினால் அது போன்ற செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விவாதத்தை நாம் சந்தித்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? இந்த தூதர் இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களுக்கு விளக்கமாகத்தான் அவர் சொல்லுவார். திருக்குர்ஆனுக்கு எதிராக அவர் எதையும் சொல்ல மாட்டார். அவருடைய ஒவ்வொரு பொன்மொழிகளும் அல்லாஹ் சொன்ன அந்த சட்டங்களுக்கு மீறியோ எதிராகவோ இருக்காது என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சொல்லும் திருக்குர்ஆனுக்கு முரண் இல்லாததாகத்தான் அமைந்திருக்கும். ஒரு சில செய்திகள் குர்ஆனோடு ஒப்பிடும் பொழுது, மொத்த ஹதீஸ்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு சில செய்திகள் திருக்குர்ஆனுடைய சட்டங்களுக்கு மாற்றமாக அமைந்திருக்கிறது. திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய அறிவுரைகளுக்கு மாற்றமாக இருக்கிறது. திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய ஒழுக்கங்களுக்கு மாற்றமாக ஆபாசமான கருத்துக்கள் அதிலே வருகிறது. இது போன்ற ஒரு சில செய்திகளைத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மறுக்கிறது. அடுத்ததாக நம் மீது ஒரு குற்றச்சாட்டு, புது மதம். நம்ம தான் புதுசா இந்த கொள்கையை சொல்லிவிட்டோம். எது குர்ஆனுக்கு முரண்படும் என்று சொன்னால் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக் கூடாது, அந்த செய்தியை ஏற்கக்கூடாது என்ற இந்த கருத்து நம்ம தான் புதிதாக இப்பொழுது எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு. இந்த கருத்து யூதர்களுடைய கருத்து, யூதர்களுடைய கொள்கை, யூதர்களுடைய கோட்பாடு என்று என்ன செய்கிறார்கள் அவங்க சொல்றாங்க. ஹதீஸ் கலையில முன்னோடி இப்னு சலாஹ், முக்கத்திமா இப்னு சலாஹ் என்று சொல்வார்கள். இவருடைய காலம் வந்து ஹிஜ்ரி ஐநூத்தி எழுபத்தி ஏழுல அவர் பிறந்தவர். இந்த நூலுக்கு விரிவுரை எழுதிய நுக்கத் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் எழுதிய ஒரு நூல். அவர் எழுநூத்தி எழுபத்தி மூணில் பிறந்து எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டில் இறந்திருக்கிறார். இப்னு சலாஹ் என்று சொன்னால் ஹதீஸ் கலையை படித்திருந்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியாமல் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இப்னு சலாஹ் அவர்கள் அவர்கள் சொன்ன அந்த நூலினுடைய விரிவுரையிலே ஹாஃபில் இப்னு ஹஜர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மின்ஹா ஐயகூன முனாக்கிலன் லினஸ்ஸில் கிதாப், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீது ஒரு செய்தி இட்டுக்கட்டப்பட்டது என்று சொன்னால் எப்படி கண்டுபிடிப்பது?
அதை எதை வைத்துக் கொண்டு அறிந்து கொள்வது? ஹதீஸ் கலையிலே குறிப்பிடுகிறார்கள், திருக்குர்ஆனுடைய வசனங்களுக்கு நேரடியாக முரணாக அமைந்திருந்தால் அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு முரணாக இருக்குமானால், அல்லாஹ்வின் அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு முரணாக அமைந்திருக்குமானால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீது யாரோ இட்டுக்கட்டி இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று அன்றைய எப்போ ஹிஜ்ரி ஐநூத்தி எழுபத்தி ஏழிலே இது கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தத்ரீபுர் ராவி, இது ஜலாலுத்தீன் சுயூத்தி சுயூத்தி இமாம் அவர்கள் எழுதின ஹதீஸ் கலை நூல். இந்த நூலும் கூட தக்ரீபு தைசீர் என்று சொல்லக்கூடிய இமாம் நவவி அவர்கள் எல்லாருக்கும் இந்த ரியாலு சாலிஹின் என்ற நூலை தொகுத்திருக்கிறாரே, அந்த இமாம் நவவி ஷாஃபி மதுஹபினுடைய மிக முக்கியமான ஒரு அறிஞர், அவரும் ஹதீஸ் கலை நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலுக்கு விரிவுரை நூல் தான் தத்ரீபு ராவி. இதுவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஹதீஸ் கலை நூல். அதுல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அவு யக்கூனு முனாஃபியன் லி தலாலத்தில் கிதாபில் கத்இய்யா, உறுதியான வேதத்தினுடைய அறிவிப்புகளுக்கு அது சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு எதிராக அமைந்திருந்தால் அதுவும் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி.
கட்டப்பட்ட தகவல் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம்? எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று சொல்கிற பொழுது யகூன முவாக்கிரல் குர்ஆன், அது குர்ஆனோடு நேரடியாக மோதக்கூடிய விதத்துல எந்த அளவுக்கு மோதும், அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாலும் ஏத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு நேரடியாக மோதுற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது இட்டுக்கட்டப்பட்ட தகவல் என்று அறிந்து கொள்ளலாம். இந்த கருத்துல தான் இவர் எத்தனை படம் போட்டு காட்டினாரோ எல்லா படமும் அதுதான் சொல்லுது. குர்ஆனோடு மோதக்கூடியதுன்னு என்ன, எந்த விளக்கம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளாத விதத்துல அந்த குர்ஆனோடு நேரடியாக மோதும் பட்சத்திலே இந்த தகவலை இட்டுக்கட்டப்பட்ட தகவல் என்று அறிந்து கொள்ளலாம். ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு விதி இருப்பதை நாங்கள் மறுத்ததாக போய் சொல்றாங்க. இந்த விதியை நாங்க மறுக்கல, இந்த விதியை நாங்க மறுக்கல, இந்த விதியை நாங்க மறுக்கல. நாங்க மதரசாக்கள்ல உசூல் ஹதீஸ் நடத்த தானே செய்யறோம். நாங்க மதரசாக்கள்லயே இவங்க இப்னு ஹஜர் அஸ்கலானி முகத்திமாவுக்கு சரவை செஞ்சாங்க. அந்த முக்கத்துவானா முக்கத்திமத்தி இப்னு சலாம் சொன்னீங்க. இப்னு ஹஜர் அஸ்கலானி முத்துல்லா எழுதுற நூலை நுகுபாயை நாங்க படிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோமே, அந்த நுகுபாவையே நாங்கள் படித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிற காரணத்தினால உசூல் ஹதீஸ் என்ன, ஹதீஸினுடைய விதி என்ன, ஒரு ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்ட தகவலா இல்லையா என்பதை என்ன அளவுகோல் வைக்கிறார்கள் என்கிற அனைத்தையும் நாங்கள் மதரசாக்களிலே பாடத்திட்டமாக வைத்திருக்கிறோம் என்பதையும் இங்கே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம்.
முதல்ல அவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஏன் காரணம் என்னன்னா, இப்படி ஒரு விதி இருக்கின்றதா? உலக அழிவு நாள் வரைக்கும் இந்த மாதிரி கியாம நாள் வரைக்கும் இந்த மாதிரி எவனும் சொன்னதில்லை, புதுசாக இவர்கள் தான் கொண்டு வந்து புகுத்தினார்கள் என்றெல்லாம் சொன்ன அதே வாயிலிருந்து அல்லாஹ் எப்படி வரவழைச்சிருக்கான் பாத்தீங்களா? என்ன என்ன வார்த்தை? இதைத்தானே நாங்க வந்து ஹதீஸ்களை நூல்கள்ல உசூலா வச்சு நாங்க எல்லா மதரசாக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
நாங்க மதரசாக்கள்ல உசூல் ஹதீஸ் நடத்த தானே செய்யறோம். நாங்க மதரசாக்கள்ல உசூல் ஹதீஸ் நடத்த தானே செய்யறோம். நாங்க மதரசாக்கள்ல உசூல் ஹதீஸ் நடத்த தானே செய்யறோம்.
அப்ப இதுதான் முதல்ல இந்த திருக்குர்ஆன் எழுத்துப்பிழை விவாதத்துல மூணாவது அமர்வோடய முடிஞ்சு விவாதம். அந்த மாதிரி இப்ப முடிஞ்சு போச்சு. ஆமா இருக்கு, யாரு இல்லண்டா இப்ப உங்களுக்கு தவறான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, this is wrong information அப்படின்ட்டு என்ன நீங்கள் வாதமாக இத்தனை நாள் வெளியே சொல்லிக் கொண்டிருந்தீர்களோ, எங்க முன்னாடி வந்து உட்கார்ந்தவனே அப்படியே அந்தர்பல்ட்டி போட்டு அல்லாஹ் உங்களுடைய வாயிலிருந்தே வரவழைச்சிருக்கிறானே, ஆமா அப்படி விதி இருக்கத்தான் செய்யுது, விதி இருக்கின்றதெல்லாம் நாங்க மறுக்கல என்று அல்லாஹ் உங்களுடைய வாயிலிருந்து வரவழைத்திருக்கின்றான் என்றால் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது.
ஹனஃபியனுடைய உசூல் படி ஒரு விஷயம் மிக குர்ஆன்ல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு முரணாக ஹபருல் வாஹித் வந்தால் குர்ஆனுடைய கருத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிற அடிப்படையில் அதை வச்சு அமல் செய்யணும். இந்த ஹபருல் வாஹிதை வச்சு இந்த ஒரு அறிவிப்பாளர் வழியாக வரக்கூடிய செய்தி வருது, இதை வச்சு நம்ம அமல் செய்ய முடியாது, அதுதான் மிகச் சரியானதாக இருக்கு, உயர்வானதாக இருக்குங்கிற அந்த கருத்தில் சொல்லப்பட்ட செய்திகளை சொல்றாங்க தவிர.
குர்ஆனுடைய ஆதாரம், ஹதீஸினுடைய ஆதாரம், ரொம்ப ஆதாரம் கூட இருக்கக்கூடிய பலமான குர்ஆனுடைய ஆதாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை விட குறைந்த ஹதீஸினுடைய ஆதாரத்தை விட்டுவிட்டு பலம் நிறைந்த குர்ஆனுடைய ஆதாரத்தை எடுத்துக்கொள்ள.
அப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து யோசனை பண்ணி பாருங்க, வெளியே என்ன பேசினீர்கள், இங்க என்ன நீங்கள் சொன்னீர்கள். தப்ப என்ன விஷயம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாதுங்க, எல்லா உசூலும் தெரிகின்றது. மறுத்ததையும் சொல்றாங்க, கபருல் வாயிதா இருந்தா மறுப்போம்னு சொல்றாங்க, அதுதான் எங்களுடைய சட்டம்னு சொல்றாங்க. அப்படி எல்லாம் ஒப்புக்கொண்டு கடைசி என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? தௌஹீத் ஜமாத்துக்காரன் சொல்றான், இதை நான் ஏத்துக்கிற மாட்டேன், இதுதானங்க, வேற என்னங்க? நீங்க நீங்களே நீங்க செஞ்ச விவாதத்தை நீங்க உட்கார்ந்து ஆய்வு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு கேள்விகளுக்கு பதில் சொல்லாம கடைசியில் ஒருத்தர் சொன்னார், நாங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டோம். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? கசாலியை பத்தி வாயை திறக்கல, பாக்கிலானியை பத்தி வாயை திறக்கல, அபூ ஹனீஃபாவுடைய பேராவது வந்துச்சா? இவ்வளவு விஷயம் எதுக்குமே வாயை திறக்காம பதில் சொல்லாம நாங்கள் அனைத்துக்கும் பதில், அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்துல கடுகளவாவது இருந்திருக்குமே ஆனால் இந்த பதில், இந்த வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து வந்திருக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த விவாதம் முதல் நாள்லயே முடிஞ்சிருச்சு. மூணாவது ஆரம்பத்தில் சொன்னதுதான், ஆரம்பத்திலேயே வெற்றி தான். ஏன் அவங்க என்ன சொல்லி ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க? இந்த சஹீஹான ஹதீஸை மறுக்கிறது யூத சிந்தனை. அவன் நஜ்ரான்ல இருந்து புறப்பட்டு வந்தான், பிளைட்ல டிக்கெட் போட்டு வந்தான், அவங்க கிளப்பி வந்த சிந்தனை இது நசாராக்களின் கருத்து. அதுதானப்பா அவங்களுடைய அடிப்படை வாதம். அந்த அடிப்படை வாதத்துக்கு மாத்தமாக இது யூத கருத்துங்கிறீங்க, நசாராக்களுடைய கருத்துங்கிறீங்க. அப்படி அல்ல, இதுதான் ஹதீஸ் கலையில உள்ள விதி என்று நாங்கள் அள்ளி போட்டோமே, ஒப்புக்கொண்டீங்களா இல்லையா?
இந்த விதியை நாங்க மறுக்கல, இந்த விதியை நாங்க மறுக்கல, இந்த விதியை நாங்க மறுக்கல.
ஆமா, ஹதீஸ் கலையில இருக்கு, அதுக்கு மேல எதுக்கு விவாதம்? இது யூத கருத்து என்பதற்காகத்தான் விவாதமே. இது ஹதீஸ் கலையில இருக்கா இல்லையா என்பதற்கு தான் விவாதம். இது முந்தைய அறிஞர்கள் கடைபிடித்திருக்கிறார்களா இல்லையா என்பதுதான் விவாதம். தௌஹீத் ஜமாத் புதிதாக கண்டுபிடித்த வழிமுறையா, ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள நல்லறிஞர்கள் கடைபிடித்த வழிமுறையா, ஹதீஸ் கலையில உள்ள விஷயமா என்பதுதான் விவாதம். ஹதீஸ் கலையில இருக்கு என்பதை ஒப்புக்கொண்டதற்கு பிறகு, ஆமா எங்க இமாம்கள்லாம் மறுத்திருக்கிறாங்க, குர்ஆனுக்கு முரண் சொல்லி மறுத்திருக்கிறாங்க, இஜ்மாவுக்கு முரண் என்று மறுத்திருக்கிறாங்க, கியாசுக்கு முரண் என்று மறுத்திருக்கிறாங்க. ஊரு வழக்கத்துக்கெல்லாம் மாத்தமா இருக்குன்னு மறுத்திருக்கிறாங்க. ஒண்ணுமே சொல்லாமலே மறுத்திருக்கிறாங்க. ஒண்ணுமே சொல்லாம மறுத்திருக்கிறாங்க. எப்படி மறுத்தாலும் பிரச்சனை இல்லை, இட்டு கட்டப்பட்டதுன்னு சொல்லக்கூடாது. எங்களுக்கு இட்டு கட்டப்பட்டதுங்கிற வார்த்தையை காட்டுங்க. அவ்வளவு இமாம்கள் மறுத்த ஆதாரங்களை எல்லாம் அள்ளி போட்டதுக்கு அப்புறமும் இவங்களுடைய சிந்தனை இதுதான், இவங்களுடைய புத்தியை இதுதான், இப்படித்தான் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்க நம்பணும்னா அதை நிலைநாட்டுவதற்காக உயிரை அர்ப்பணிக்கிற கூட்டம். அப்படித்தான் தமிழகத்துல தௌஹீதை வளர்த்திருக்கிறோம். நபிகள் நாயகத்தை பத்தி அவங்களுடைய கண்ணியத்தை பத்தி பேசுற ஒரே தகுதி தமிழகத்துல தௌஹீத் ஜமாத்தினராய எங்களை தவிர்த்து வேற எந்த தொப்பி போட்ட கூட்டத்துக்கும் தகுதி இல்லை.